அதிகாரம் 8 அன்புடைமை. அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். உள்ளத்தில் இருக்கும் அன்பை தாழ்பால் போட்டு அடைத்து வைக்க முடியாது. அன்புக்குரியவரின் துன்பம் காணும் இடத்து கண்ணீர் துளி வாயிலாக அது வெளிப்பட்டுவிடும். இங்கு ஆர்வலர் என்றால் அன்புடையவர்கள், புன்கண்ணீர் என்றால் பொழியும் கண்ணீர், பூசல் என்றால் அரிய செய்யுமாறு செய்யும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பு இல்லாதவர் எல்லாம் தமக்கே என உரிமை கொண்டாடுவர். அன்பு உடையவரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறர்க்கென எண்ணிடுவர். இங்கு என்பும் என்றால் தம்முடைய எலும்பினாலும், அதாவது உடலாலும், உரியர் என்றால் உரியவர்கள். அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. உயிரும் உடலும் போல் அன்பும் செயலும் இணைந்திருப்பதே உயர்ந்த பொருத்தமாகும். இங்கு இயைந்த என்றால் பொருந்திய, வழக்கென்ப என்றால் வழியிலான பயன், ஆருயிர் என்றால் பெற்றுள்ள உயிர், என்போடு என்றால் எலும்போடு. அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு. அன்பு பிறரிடம் பற்றுள்ளம் கொள்ளச் செய்யும். அந்த உள்ளம் நட்பு என்னும் பெரும் சிறப்பை உருவாக்கும். இங்கு ஈனும் என்றால் உண்டாக்கும், ஆர்வம் உடைய அப்படின்னா விருப்பம் உடைய, நண்பு என்றால் நட்பு, நாடா என்றால் அளவில்லாத. அன்புற்றமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. உலகில் இன்புற்று வாழ்கின்றவர்களுக்கு வாய்க்கும் சிறப்பு அவர் அன்புள்ளம் கொண்டவராக விளங்குவதன் பயனே என்று கூறலாம். இங்கு அமர்ந்த வழக்கு என்றால் பொருந்திய நெறி, இன்புற்றார் என்றால் இல்லற இன்பம் நுகர்ந்தவர்கள். அறத்திற்கே அன்பு சார்பென்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. வீர செயல்களுக்கும் அன்பு துணையாக திகழ்கிறது என்பதை அறியாதவர்களே அறச் செயல்களுக்கு மட்டுமே அன்பு துணையாக இருப்பதாக கூறுவார்கள். இங்கு மறத்திற்கும் என்றால் அறத்திற்கு எதிரானவற்றை நீக்குவதற்கு. என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். அறம் எதுவென அறிந்தும் அதனை கடைபிடிக்காதவரை அவரது மனசாட்சியை வாட்டி வதைக்கும். அது வெயிலின் வெம்மை புழுவை வாட்டுவது போல இருக்கும். இங்கு என்பு என்றால் எலும்பு, இலதனை என்றால் இல்லாத உயிரிகளை. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பாட்கண் வற்றல் மரந்தளிர்ந்தற்று. மனத்தில் அன்பு இல்லாதவருடைய வாழ்க்கை பாலைவனத்தில் பட்டமரம் தளிர்த்தது போன்றாகும். இங்கு அகத்து என்றால் மனம், வன்பார்க்கன் என்றால் வறண்ட நிலத்தில், வற்றல் என்றால் பற்று போன மரம், தளிர்ந்தற்று என்றால் தளிர்த்தது போன்று, அதாவது வளர்வது போன்று. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. அன்பே என்னும் அகத்துறுப்பு இல்லாதவருக்கு புறத்து உறுப்புகள் அழகாக இருந்து என்ன பயன்? இங்கு புறத்துறுப்பு என்றால் வெளி உறுப்பு, யாக்கை என்றால் உடல், அகத்துறுப்பு என்றால் உள்ள உறுப்பு. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதில்லார் என்புதோல் போர்த்த உடம்பு. அன்பு நெஞ்சத்தின் வழியில் இயங்குவதே உயிருள்ள உடலாகும். இல்லையேல் அது எலும்பு தோலை போர்த்திய வெறும் உடலேயாகும். இங்கு உயிர்நிலை என்றால் உயிர் இருக்கும் உடம்பு, என்பு தோல் என்றால் எலும்பும் தோலும்.